தேசிய மாணவர் படையில் உள்ள பட்டதாரி மாணவர்களுக்கு நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டனில் உள்ள மெட்ராஸ் ரெஜிமெண்டில் பதினான்கு நாள் பயிற்சி துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டனில் உள்ள மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இந்தியாவின் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு படைப்பிரிவாகும். இங்கு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட இளம் இராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் தேசிய மாணவர் படையில் உள்ள பட்டதாரி மாணவர்களுக்கான பயிற்சி முகாம் மெட்ராஸ் ரெஜிமெண்டில் இன்று துவங்கியது. மெட்ராஸ் ரெஜிமெண்டின் துணை கமாண்டன்ட் கர்னல் நிதின் குட்டப்பா இந்த பயிற்சி முகாமினை துவக்கி வைத்து உரையாற்றினார். பதினான்கு நாட்கள் நடைபெறும் இந்த முகாமில் படை அணிவகுப்பு, மலையேற்றம், புதிய தலைமுறை உபகரணங்கள், புதிய ரக A K two nought three S I G assault rifle உள்ளிட்ட துப்பாக்கிகள் மற்றும் ராக்கெட் லான்ச்சர்களை கையாள்வது உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டிலேருந்து வேறு வேறு இடத்துலேருந்து ஐம்பத்தி நாலு என்சிசி கேடட் இங்கே வந்திருக்கு. இவங்களுக்கு வந்துட்டு நம்மள ஆர்மி பற்றி எல்லாம் நல்லா சொல்லிக் கொடுக்கறது, அதெல்லாமே இவங்களுக்கு வெப்பன் எக்யூப்மெண்ட் பற்றியெல்லாம் பின்ன அதெல்லாமே பட்டாளை வந்துட்டு எப்படி சர்வீஸ் பண்ணுறது அதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது. இது கொண்டு எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு, பட்டாளை பற்றி ஒரு த நல்ல ஒரு தெரிந்து போயிடும். அதெல்லாமே இவங்களுக்கு இந்த சி சர்டிஃபிகேட் கிடைக்கிறது, ஆர்மி ஜாயின் பண்ணுறது இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது.
தமிழகத்தின் கோவை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளை சேர்ந்த ஐம்பத்து நான்கு பட்டதாரி மாணவர்கள் இப்பயிற்சி முகாமில் கலந்து கொண்டுள்ளனர்.
இங்கே வெல்லிங்டன் மிலிட்ரி கண்டோன்மெண்ட்டில் மெட்ராஸ் ரெஜிமெண்டல் சென்டரில் fourteen days electronics and mechanical engineering army attachment கேம்ப்காக வந்திருக்கோம். அந்த காப்ஸ் ஆஃப் இஎம்இ நடத்துகிறாங்க. இதில் வந்து பேசிக் ட்ரில்ஸ், பிடி தாண்டி map readings, judging distance, field segments, அப்புறம் இன்ஜினியரிங் ரிலேட்டடான நிறையா டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டப்ஸ் எல்லாம் சொல்லித்தராங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஃப்யூச்சரில் டிஃபென்ஸ் கேரியர்ஸில் டெக்னிக்கல் டிபார்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் போகிறப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பயிற்சியினை நிறைவு செய்யும் மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. இதில் பயிற்சி பெற்றவர்கள் தகுதி தேர்வு இன்றி இராணுவ அதிகாரிகளாக பணியில் சேர தகுதி பெறுகின்றனர். இது போன்ற பயிற்சிகளால் மாணவர்கள் உடல் வலிமை மற்றும் மனவலிமை பெறுவதுடன் அவர்களது சுய ஒழுக்கமும் அதிகரிக்கிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக உதகையிலிருந்து சரவணன்.